ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வீடியோலாம் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சு பார்த்தீங்கன்னா எறா தான். ப்ரான் குழம்பு தான் வைக்க போகிறோம். எறா குழம்பு ஆக்சுவலி இன்றைக்கி 100 ரூபாய்க்கு கீழே குழம்பு விற்றுட்டு வந்தாங்க. எறா மீனெல்லாம் விற்றுட்டு வந்தாங்க. ஸோ எறா வாங்கி குழம்பு வச்சிடலாம் அப்படின்றதால எறா வாங்கியிருக்கேன். அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். நம்ம ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் சில பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ் வந்து புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் நம்பி பாருங்கள். பிடிச்சா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எறா ப்ரான். கரெக்டாக தான் சொல்கிறேன் நான் இங்கிலீஷில் தெரியல, கரெக்டு தான் நினைக்கிறேன். என்னமோ இருக்குது இல்லை. இது வந்து 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 100 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஸோ கொஞ்சம் பெரிய எறான்றதால நம்ம வந்து இதை இதுலாம் எடுத்துடணும். உள்ளே அந்த இது இருக்குல்ல, குடல் கிடையாது, ஒரு மண் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல, அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ வந்து நானே வீடியோ எடுத்து நானே க்ளீன் பண்ணோன்னா கொஞ்சம் இதுவாகும். ஸோ கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டேன் கேமராவை. இப்போ நம்ம க்ளீன் பண்ணதை பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்போ கூட ஃபுல்லாக பார்க்க முடியாது, கொஞ்சமாக தான் எடுங்க. ஐயோ என்ன தடங்கலாகுது பார்த்தீங்கன்னா இதுதான் தலையை எடுத்துட்டு இப்படி கவரில் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மினி விலாக் மாதிரியே பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கும். ஆக்சுவலி வந்து இது இல்லை, இதில் இல்லை. ஒன்று இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிறதே இந்த கருப்பு கலரில் தெரியும். அப்படியே கொஞ்சம் இழுத்துட்டா வந்துடும். இருங்க பார்ப்போம், நம்ம நோண்டி ஈண்டி பார்ப்போம். பாருங்க, இருக்கு இருக்கு, இல்லைன்னா விட முடியாது. பாருங்க தெரியுதா? இருக்கு. ஸோ எடுத்தாச்சு அதை. ஏன்னா சின்ன இறால்லாம் தெரியாதுங்க, இது பெருசு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குது. நான் ஒரு வாட்டி அப்படிதான் போட்டுட்டேன். ஒரு மாதிரி நான் தொக்கு வைக்கும் போது போட்டுட்டேன். ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குது. ஸோ எதுக்கு இந்த வேலை? தம்பி தூங்குறான். அந்த பாருங்க, இதில் தெரியுது பாருங்க, தெரியுதா? எடுத்து காட்டுறேன். ஸோ வந்து இது பாருங்க, இதுதான் அந்த மண். அதை எடுத்துட்டா கொஞ்சம் நான் சாப்பிடவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒர்க்கு அதிகம்தான். மிஷினில் துணி போட்டிருக்கேன், ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல தண்ணி ஆயிரும் ஓப்பன் பண்ணி விட்டோன்னா. அது பாருங்க, நல்லா அழகாக தெரியுது பிளாக் கலரில். அது தெரியவே இல்லை. கொஞ்சம் இது நிமித்தின மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் பிளாக்.
எடுத்தாச்சு. பெரிய இறால இதை எடுத்துகிட்டு சாப்பிட்றது நல்லது. ஏன்னா வந்து சின்ன இறானா நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது, குட்டியாக இருக்கிறதால. ஸோ வந்து பெரிய இறாலாம் எடுத்துருங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஓகேங்களா? இதை க்ளீன் பண்ணிவிடுவோம். மாவு ஆட்டணுங்க. போன வாரம் மாவு ஆட்டிகிட்டு இருந்தேன். திங்கட்கிழமை செஞ்சேன் மாவு. ஸோ இந்த 1 வீக் வரைக்கும் வந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். ஸோ நம்ம இருக்கிற பேலன்ஸ் வந்து திரும்ப மாவு ஊற வச்சுருக்கேன், 2 கிலோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வாரம் வரைக்குமே வரும். அதனால் வந்து மாவு ஆட்டணும். அரிசிலாம் ஊற வச்சுருக்கேன், மேலே அரிசி உளுந்தெல்லாம் நம்ம அதையும் வந்து வீடியோவில் வந்து போடலாம். ஆனால் நிஜமாலுமே சொல்கிறேன், இந்த வாட்டி ரொம்ப, போன வாட்டி ஆட்டின மாவு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க தோசை. நான் அதை கூட கேப்சர் பண்ண முடிஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோலாம். சூப்பராக ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக அப்படியே மெலிசாக சுட்டா கூட வந்துச்சு. ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக சூப்பராக இருந்தது தோசை மாவு. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி இது பண்ணது கிடையாது, மாவு ஆட்டினது கிடையாது. ஆனால் அந்த வாட்டி மாவு ஆட்டினது ரொம்ப நல்லா இருந்துச்சு மாவு. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ரெகுலராக மாவு வாங்குவோம். நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஃபுல் வீடியோலாம் வந்து காமிச்சிருப்பேன் மேலே மாவு வாங்க போகிறதெல்லாம். என்னென்னா கொஞ்சம் மாவு தான் இருக்குது. அவங்க ரேட்டு ஒரு 30 ரூபாய், 25 ரூபாய் அந்த மாவு இப்போ 30 ரூபாய் ஏற்றிட்டாங்க. அவங்க ஏற்றுனது தப்புன்னு சொல்லலை, கொஞ்சம் கூட மாவும் சேர்த்து போட்டு 30 ரூபா ஏற்றுனா கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து அந்த மாதிரி ஏற்றலை. ஸோ வந்து மாவு அதே மாதிரி தான் அளவு தெரியுது, ஆனால் அவங்க ரேட்டு மட்டும் கூட வச்சுட்டாங்க. சரி ஓகே, நம்ம வந்து அவங்கள குறை சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க அதை கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. நமக்கு பிடிக்கல, நமக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் நம்ம வந்து நம்ம வீட்டில் செஞ்சுக்கிறது நல்லது. என்னைய கேட்டால் அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் நம்ம வீட்டிலேயே வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம் டிஃபனுக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். தம்பி யாரோ தூங்கிட்டு இருக்கான். ஸோ அதுக்குள்ளே பண்ணலாம் பார்த்தா அவன் வேறு எறா எறான்னு கத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து சேல்ஸ் பண்ணவங்க தான் அவங்களும் கத்திட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, அங்கே கத்திட்டு இருக்காங்க. அவன் வேறு எழுப்பி விட்டுறவங்களும் கொஞ்சம் பயமாக இருக்குது. எண்ணெய் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ வந்து டின்லேருந்து இப்போ தான் எண்ணெய் ஊற்றினேன். இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை எடுத்து இப்போ அதில் ஊற்றிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் சமையல் ஆரம்பிக்கவே முடியும்.
அவ்வளோதான், ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணி பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது. அது அப்படியே நம்ம தாளிக்கும் போது செஞ்சு காலி பண்ணிடலாம். அவ்வளோதான், மூடி வச்சுட்டோம்னா ஓரம் எடுத்து வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு குழம்பு வைக்கணும். நாங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த ஒரு வெங்காயம், தக்காளி ரெண்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? அதுக்கு இங்கே வந்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரிசி கழுவி வச்சிட்டேன். இன்னும் பற்ற வைக்கல அடுப்பை. அடுப்பை பற்ற வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். வெங்காயம் அரிஞ்சிட்டு கடகடன்னு செஞ்சிடலாம். துணி ஓடிட்டுருக்கு பின்னாடி. அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே கட கடகடன்னு செஞ்சுட்டா தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக முடியும். இல்லைன்னா அவனை தூக்கி வச்சுட்டே இருக்க முடியும் தம்பியை. ஸோ வந்து ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்று போட்டாச்சு. அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஸோ எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இல்லை செஞ்சதுக்கப்புறம் கூட பார்க்கலாம். அப்படி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? என்ன பண்ணிட்டேன்னா பூண்டு உரிக்க மறந்துட்டேன். அதனால கடகடன்னு போட்டு பூண்டை உரிச்சேன். இது போட்டாச்சு. நல்லா வதங்கினோன்னா வதங்கிறதுக்கு லைட்டாக ஒரு உப்பு லைட்டாக போட்டுடுவோம். ஏன்னா புளியில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் உப்பு போட்டு. ஸோ லைட்டாக வதங்கிறதுக்காக. சரி, ஓகே, தாளிச்சதுக்கு அப்புறமா பார்க்கலாம், ஓகேங்களா? நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு வதங்கியாச்சு. நம்ம வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து போட்டுடலாம். அவ்வளோதான். மஞ்சாத்தூள்லாம் முதல்ல போட்டுட்டேன். ஸோ சேர்த்து வதக்க வேண்டியதான். எல்லாம் காய்கறி, அப்புறம் எண்ணெய்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு தாளிச்சு விட்டாச்சு. சாப்பாடு பக்கம் கொதிக்குது. முட்டை ஆம்லெட் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இது ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது, வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது நமக்கு அரிசி கழுவுற வேலை இருக்குது. அதெல்லாம் கழுவிட்டு மாவாட்டலாம், அவ்வளோதான். தண்ணி இப்போ தான் திறந்து விட்டேன். வாஷிங் மிஷின் வந்து வெளியே வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி பிடிச்சி ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டோன்னா மாவாட்டிடலாம். ஏன்னா அங்கே நின்றுட்டு என்னால் ரொம்ப நேரம் வாஷ் பண்ண முடியல. அதான் இங்கே எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்புறம் தண்ணி திறந்து விட்டால் அது மட்டும் வந்து இப்படியே நம்ம கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது உளுந்து கழுவணும். இதுதான். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிரைண்டரில் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக மாவு வாங்கி வெளியே வாங்க வேண்டிய வேலையே இல்லை. வீட்டிலேயே ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், சமைச்ச மாதிரியும் இருக்கும். நல்லா இருந்துச்சு எனக்கு. அதனால தான் இப்போ எனக்கு ஆர்வமாக ரெண்டாவது டைமும் நானும் ஊற வச்சுருக்கேன். முதல்ல வாங்கின மாவு, அரைச்ச மாவு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு அப்படி ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக நம்ம கடையில் வாங்கினா எப்படி அந்த மாதிரி நைஸாக இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான். 30 ரூபா 30 ரூபா வாரம் எவ்வளோ ஆகுது சொல்லுங்கள் வாரத்துக்கு? அது நம்ம வீட்டிலே ஆட்டி போட்டுடலாம். உளுந்து 1/2 கிலோ உளுந்து வாங்கி வாரத்துக்கு அந்த மாவு வாங்குற காசுக்கு உளுந்து வாங்கி போட்டுடலாம். அதான் இன்றைக்கி இந்த முடிவு எடுத்தாச்சு. எல்லோரும் வீட்டிலேயே சமைச்சு வீட்டிலேயே மாவு ஆட்டுறவங்க யாருன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நான் வெளியே வாங்கிட்டு இருந்தேன். வாங்குவேன், மாவு கடலாம் போடும்போது நாங்கள் தான் ஆட்டுவோம். பட் 2 பேருக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது வந்துடும், எகத்தாளம் வந்துடும். சரி பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேலே மட்டும் எங்கள் வீட்டு மேலே ஒருத்தவங்க போடுவாங்க, அவங்க தான் நல்லா இருந்துச்சு மாவு. வெளியே வேறு எங்கே வாங்கினாலும் புளிப்பு, புளிச்ச ஸ்மெல் அடிக்குது. இருங்க தண்ணி குழம்பு புளிச்ச ஸ்மெல் அடிக்குது, புளிப்பு வாசனை வருது. வாங்கிட்டு வரும்போதே எனக்கு அப்படியே ரொம்ப 2-3 வாட்டி ரொம்ப கடுப்பாயிடுச்சு. சரி நம்ம அதுக்கு நம்ம வாங்காமல் வீட்டில் ஆட்டி போடலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் வந்து அது தோணுச்சு. ரெண்டாவது மேலே இவங்க போட வச்சு இவங்ககிட்டயே வாங்கிக்கிட்டேன்னா அது தோணுனதை அப்படியே விட்டுட்டேன். சரி கூட ரேட் ஏற்றிட்டாங்க. ரெண்டாவது வந்து கொஞ்சம் வீட்டுக்கு ரிலேட்டிவ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ நம்ம கையிலே ஆட்டி போட்டால் ஈஸியாக இருக்குமே அப்படின்றதால அந்த வேலை ஆரம்பிச்சிட்டேன். வாங்க அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நல்ல வாசனை, வெளியே குழம்பு கொதிக்கிற வாசனை வருது நல்லா. அதுவும் நம்ம எறா குழம்பு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்ட குழம்புலாம் சொல்லவே வேண்டாம், செம்ம வாசனை வரும். தம்பி வந்து ரெண்டாவது சிங்கிள் தூங்குறான். காலைல எந்திரிச்சிட்டான் அவங்க அக்கா போகும்போதே ஸ்கூலுக்கு. இப்போ திரும்ப வந்து தூங்க வச்சா தூங்கிட்டு இருக்கான். இப்போ எந்திரிச்சானா அவ்வளோதான், ஆட்டம் தண்ணியில் வந்து ஆட்டம் போட்டுருவான். அதை பார்த்துட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான், எந்திரிச்சு உக்காந்தாச்சு தம்பி. என்னப்பா எந்திரிச்சியா? ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க பாப்பா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய். யார் ஃபோனா? கீழே கிடச்சது ஃபோன். பேக் கேஸ் கட்டினோன்னா அது யார் ஃபோனே தெரியல, என் ஃபோன் அவருக்கு. இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தாங்க, அதுக்குள்ளே அவனும் எந்திரிச்சிட்டான். என்னது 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 என்னது? நல்லா மூஞ்சி நல்லா குண்டாக தூங்கணும்னு வச்சுமா மூஞ்சி.
நல்ல குழம்பு வாசனை வருகிறது. நான் வச்ச குழம்பு அட்டகாசமாக. முட்டை வாங்கிட்டு வந்துட்டியாப்பா? முட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஆம்லேட் போட்டு அப்படியே ஃபுல்ஃபில் பண்ண வேண்டாம், ஃபுல்ஃபில் பண்ண வேண்டாம் லஞ்சை. நமக்கு அரிசிலாம் கழுவி வச்சாச்சு. அதுக்குள்ளேயும் இவன் எந்திரிச்சிட்டான். நான் சொன்னேன்ல உடனே எந்திரிச்சிடுவான்ட்டு, அவன் எந்திரிச்சிட்டான். ஸோ வந்து கிரைண்டர்லாம் கழுவிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு போட வேண்டாம். ஏன்னா இப்போ தான் வெந்தயம் ஊற வச்சேன், நான் மறந்துட்டேன் வெந்தயம் ஊற வைக்க. வெந்தயம் ஊற வச்சா தான் வந்து தோசை தோசை மாதிரி இருக்கும். இல்லைன்னா தோசை ஆப்பமாக ஆப்பமாக இருக்காது, வேறு எது மாதிரியே இருக்கும். ட்ரெஸ்ஸை கழுவிட்டு அப்புறமா வந்து எடுத்து விளையாடலாம். அதெல்லாம் Charvika சேஞ்ச் பண்ணிக்கோ, ட்ரெஸ் மாற்றிக்க. வந்தோடனே விளையாடணுமா? நேற்று ஐயோ கண்ணு வரான். நேற்று வாங்கி கொடுத்த பொம்மையை வச்சு விளையாடணுமா? ஐடி கார்டு கைட்டில் ஷூ சாக்ஸை கைட்டினோடனே விளையாடணும். மீதியெல்லாம் யார் டிஸ்போஸ் பண்ணுறதுமா? ஆச்சுமா என்ன பண்ணுற?
நான் ஃபோட்டோல நான் தான் நல்லா.
ஓகே வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். சூடாக சாப்பாடு, அப்புறம் எறா குழம்பு. சரி வர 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 எறா குழம்பு தெரியுதுங்களா? எறாலாம் இரு வர அம்மா போடுறேன். ஒவ்வொருத்தருக்கா போடலாம் ஓகேவா? முட்டை ஆம்லேட் போட்டுருச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு ஆம்லேட், அவ்வளோதான். சாப்பிடுங்க.
என் கலைச்செல்வி கிட்ட கேட்பேன்.
பாப்பாவுக்கு இப்போ சார்விகாக்கு
அவ டக்குன்னு சொல்லுவா, இருப்பாங்க மாமா, நமக்கு பிறக்க போற குழந்தைன்னு எல்லாமே கலர் கலரான கனவுகள் மாதிரி ஆயிடுச்சு.
அடங்கவே மாட்டுதுங்க. தட்டில் வச்சு கூட உனக்கு. இந்த இந்த
கிணத்துல குளிக்கும் போது தவறி விழுந்து செத்துட்டா கலைச்செல்வி.
அம்மா வைக்கிறேன் இரு.
கலைச்செல்வி செத்ததுக்கு அப்புறம் நினைவுகள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறோம்.
வெறும் பாப்பா எறா மட்டும் தான் சாப்பிடுவா, லைட்டாக தான் குழம்பு சாப்பிடுவா.
ஆனா அது அப்படி நடக்கிறதில்ல.
ஸோ அவளுக்கு முட்டை ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை.
பரிதாபத்தோட பார்க்கறத நம்ம விடவே கூடாது.
நேன கயிறு சாப்பிட்டு எப்படி சொல்ல அம்மா இருக்கா Charvika?
என்னை சுத்தி இருந்த எல்லாருமே.
சூப்பரா. மாவு ஆட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க அரிசி ஊற வச்சுருக்கேன். மாவு ஏய் கையக்கூடாது. மாவு ஆட்டி கொண்டு இருக்கிறோம். ரெண்டாவது வாட்டி போடணும், அப்புறம் உளுந்து போடுற மாதிரி இருக்கும். அப்படியே இன்னைக்கு வீடியோ அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு வேலையாக வேலையே வேலை. மாவு ஆட்டிகிட்டு இருக்கோம். இதை ஊறிட்டு இருக்க அரிசி. அவர் மாவு ஆட்டணுமா? நம்ம ஆட்டுறதா பத்தாது, அவர் வேற மாவு ஆட்டணும். நம்ம ஆரம்பித்தேன். மணி வந்து 2 மணிக்கு, 1:30 மணிக்கு நம்ம ஆரம்பித்தேன். மணி வந்து 3, 3 4? சரி நான் பார்க்குறேன் டைம் என்னன்ட்டு.
அது 4 4 3ன்ற மணி 4 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து ஆட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பசங்க சும்மாவே விட மாட்டாங்க. இதுதான் நான் கடையிலே வாங்கிறது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவை ஆட்டிகிட்டே எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாவு ஆட்டணும் இல்லையா, அதிலே வந்து வடை போட்டாச்சு. வடை ஒரு வடை, அப்புறம் ஒரு போண்டா. அவங்களுக்கு வேணுமா, பசிக்குதான், அதனால் கத்திட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோஸ் பார்க்கணுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய் சொல்லாச்சுமா? பாய் பாய்.